இது Vaara Valam செய்திகள். சீரற்ற காலநிலை. மட்டக்களப்பில் நள்ளிரவு வேளையில் மதிலை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் புகுந்த லொறி. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையத்தில் நள்ளிரவு வேளையில் மதிலை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் லொறி ஒன்று புகுந்துள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதி வழியே குருநாகலிலிருந்து மருதமுனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சிறிய ரக லொறி ஒன்று செட்டிப்பாளையம் பிரதான வீதியால் பயணிக்கும் போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி வீட்டு மதில் ஒன்றை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் புகுந்துள்ளது. அப்பிரதேசத்தில் மழையுடனான வானிலை நிலவி வரும் நிலையில் இந்த விபத்து சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மருதமுனை வெதுப்பகம் ஒன்றிற்கு சொந்தமான விபத்துக்குள்ளான குறித்த வாகனத்தில் விபத்து சம்பவம் மருதமுனையைச் சேர்ந்த இருவர் பயணித்துள்ளதுடன் தெய்வாதீனமாக அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. வீட்டு மதிலும் வீட்டின் சில உடைமைகளும் சேதப்படுத்தப்பட்டுள்ளதுடன் லொரியின் முன்பகுதியும் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.